செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இப்போது இலங்கையில் எல்லோரையும் தேடுகின்ற படலம் ஆரம்பமாகி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக போலீஸ் உயர் பதவிகள் வகித்தவர்களை கூட இன்று தேடி அலைகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. போலீசாரை பொறுத்தவரையில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இப்போது இலங்கையில் தேடப்படும் ஒரு குற்றவாளியாக மாறியிருக்கின்றார். அந்த அவர் தொடர்பான தகவல்களை போலீசார் வழங்குகின்ற போது அவர் பிடிப்பதற்கு வாய்ப்பில்லை என்பது இப்போது திட்ட தெளிவாக தென்படுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், போலீஸ் ஊடக பேச்சாளர் அவர்கள் குறிப்பிடுகின்றார், புத்திக்க அவர்கள் குறிப்பிடுகின்ற போது தேசபந்து தென்னக்கோன் அவர்களை அறிந்தவர்கள் அல்லது தெரிந்தவர்கள், அவர் தொடர்பான மேலதிக தகவல்களோடு உடையவர்கள் போலீசாருக்கு தெரிவுபடுத்தப்படியும் அந்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறுகின்ற போலீசார் அவருக்கு யாராவது உதவி செய்தால் அது பெரும் குற்றமாக மாறும் என்கின்ற ஒரு தகவலையும் அவர் வலியுறுத்துகின்றார். அப்படியாயின் போலீசாரால் தேசபந்து தென்னக்கோன் பிடிப்பதற்கு வாய்ப்பில்லை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், செவ்வந்தியை பிடிப்பதில் கூட போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடினர். அதன் பின்னர் பரிசு தொகை அறிவித்தனர். ஆனால் இப்போது செவ்வந்தியும் பிடித்த பாடில்லை. தேசபந்து தென்னக்கோனுக்கும் செவ்வந்தி போன்று பிடிப்பதற்கு வாய்ப்பில்லை என்றே கூறப்படுகின்றது. இதன் பின்னணியில் பெரும் சதி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருப்பது திட்ட தெளிவாக தென்படுகின்றது. குறிப்பாக தேசபந்து தென்னக்கோன் இருக்கும் இடம் தொடர்பான ஏதேனும் தகவல் தெரிந்தால் குற்ற புலனாய்வு பிரிவினர் சிஐடிக்கு அந்த தகவலை வழங்குமாறு போலீசார் கோருகின்றனர். அப்படியே ஏதோ ஒரு பாரதூரமான ஒரு விடயம் ஒன்று இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றதை மறைக்கின்றது போலீசார், அல்லது ஏதோ ஒரு பாரதூரமான விடயம் ஒன்று நடப்பதற்கான தகவல்கள் போலீசாருக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான இன்னும் ஒரு சிறிய உதாரணம் ஒன்று இப்போது தென்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பிப்பதற்கு முன்னர் கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய அமைச்சர் அவர்களின் வீட்டில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த கலந்துரையாடலில் இவரும் இருந்ததாக, பிரபல அமைச்சரின் வீட்டில் இவரும் இருந்ததாக கூறப்படுகின்றது. அதில் உண்மைத்தன்மை அறிய முடியவில்லை. இதில் கலந்து கொண்டவர்கள் தொடர்பில் பார்த்தால் குறித்த கூட்டத்தில் இராணுவ புலனாய்வு பணிப்பாளராக முன்னர் இருந்த கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் போலீஸ் அதிபர் ஆகவும் இருந்தவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இராணுவ புலனாய்வு பிரிவின் பொறுப்பாளராக இருந்தவர் சூலா கொடித்துவக்கு. அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் கொழும்பு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரியாக இருந்தவர் நெவில், போலீஸ் மா அதிபர், அந்த குற்றத்தடுப்பு பிரிவினுடைய முக்கியமாக இருந்தவர் தான் நெவில். இவர்கள் இருவரும் அந்த கலந்துரையாடலில் இருந்துள்ளார்கள். ஆனால் அதில் ஒரு tamil முன்னாள் பிரதியமைச்சர் ஆயுத குழு ஒன்றின் முக்கியஸ்தராக இருந்தவர் கலந்து கொள்ள இருந்ததாகவும், ஆனால் அவர் கலந்து கொள்ளவில்லை என்றும், அதன் பின்னர் அந்த இடத்தில் கலந்து கொண்டதாக கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் அவர்களும் உறுதிப்படுத்தியிருந்தார். அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு உதவியாளராக அல்லது அவருடைய வாகனத்தை செலுத்தியவராக இங்கு பார்க்கப்படக்கூடியவர் அவர் தொடர்பிலான தகவலையும் வெளியிட்டிருக்கின்றார். அவர் சுதா என்கின்ற பெயரையும் வெளியிட்டிருக்கின்றார். சாணக்கியன் அவர்கள் பிரதிபலித்திருக்கின்றார். இந்த விவகாரம் பேசப்படுகின்றது. போலீசார் மக்களின் உதவியை நாடி இருக்கின்றார்கள். தொடர்ச்சியான ஒரு பெரும் விவகாரமாக இவை மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கு ஒரு ஒற்றுமை அல்லது இதில் ஏதோ ஒரு தொடர்பை பொதுமக்களாகிய நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுக்கு தென்படுவது போன்றிருக்கின்றது. நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கனேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அதன் மிக பிரதான சூத்திரதாரியான செவ்வந்தி அவர்கள் தேடப்படுகின்றார். ஆனால் அந்த செவ்வந்தியோடு பயணித்ததாக அல்லது கொலையில் ப கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் இராணுவ அதிகாரியோடு ஒன்றாக பயணித்த செவ்வந்தி கைது செய்யப்படவில்லை, இராணுவ அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அப்படியே அதன் பின்னர் பார்த்தால் தேசபந்து தென்னக்கோன் தேசபந்து தென்னக்கோனுக்கும் பாதாள உலக குழுவுக்கும் தொடர்பு இருப்பதாக கொழும்பில் இருக்கக்கூடிய தகவல்கள் கூறுகின்றன. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு, புலனாய்வு கட்டமைப்பு, போலீஸ் துறை அனைத்தாலுமே இன்று முடியாத ஒரு காரியமாக தேசபந்து தென்னக்கோனின் கைது மாறியிருக்கின்றது. அப்படியாயின் ஒரு விடயம் தெளிவாக புலப்படுகின்றது. இலங்கையினுடைய பாதுகாப்பு துறையினுடைய இயங்கு நிலை என்பது இன்று வேறொரு இடத்துக்கு அல்லது வேறொரு தளத்தில் இயங்குவது போன்ற ஒரு தோற்றப்பாடு இப்போது தென்படுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்து கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டு ஒரு வருடம் கூட ஆகவில்லை, அவர் இன்று தேடப்படும் குற்றவாளியாக மாறியிருக்கின்றார். அப்படியே அந்த காலப்பகுதியில் ஒரு நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும்? இதில் இன்னும் ஒரு ஒற்றுமை இருக்கின்றது, அதனை மறந்து விடாதீர்கள். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் டிலான் அலஸ். இவர்தான் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் ஒரு முன்னாள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரி ஒருவர் இறந்த போது அவருக்கான நஷ்டஈட்டை வழங்கியவர்கள் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் அவர்கள். இன்றும் அரசினுடைய அத்தனை பாதுகாப்புகளோடும் அமைச்சராக அமைச்சரவைக்குரிய அத்தனை அதிகாரங்களோடும் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினருடைய உதவியோடு கொழும்பை வலம் வரக்கூடியவர் தான் டிலான் அலஸ். டிலான் அலஸ் அவர்களுக்கும் தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கும் இடையில் மிக நெருக்கம். தேசபந்து தென்னக்கோன் அவர்களை நியமிப்பதில் ஒரு இழுபறி நிலை நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட போது அவரை நியமிப்பதில் அதிக சிரத்தை எடுத்தவர் டிலான் அலஸ் அவர்கள். அவர் இன்று முன்னாள் அமைச்சராக இருக்கின்றார். ஆனால் எல்லா அமைச்சர்களுக்கும் பாதுகாப்பு நீக்கப்பட்டது, அவர் அவரிடம் இருக்கக்கூடிய பாதுகாப்பு தொடர்கிறது. அப்படியாயின் டிலான் அலசின் உதவியோடு தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த அரசு மக்களை ஏமாற்றுகிறதா, முறையான வகையில் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றதா என்கின்ற அச்சம் இருக்கின்றது. டிலான் அலஸ், தேசபந்து தென்னக்கோன். தேசபந்து தென்னக்கோன் அவர்களை நியமிக்க வேண்டும் என்பது விடாப்பிடியாக நின்றவர் டிலான் அலஸ். ஒரு கட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பல பின்னடிப்புகளை செய்து இன்னும் ஒரு போலீஸ் மா அதிபரை நியமிப்பதற்கு அரசியலமைப்பு சபையின் அனுமதியை கோரிய போது கூட அதில் கூட எதிர்த்தரப்பில் இருந்தவர்கள் ஆளுந்தரப்பில் இருந்த மஹிந்த ராஜபக்சவின் அணியினர் கூட கடும் எதிர்ப்புகளை வெளியிட்டார்கள். அந்த எதிர்ப்புகளை வெளியிட்ட போது மீண்டும் தடைப்பட்டது. இறுதியில் ஒருவாறாக இவருடைய பதவி உறுதிப்படுத்தப்பட்டது. அப்படி பார்க்கின்ற போது இப்போது தேசபந்து தென்னக்கோன் எங்கும் இல்லை. அவர் மறைந்திருக்கக்கூடிய ஒரே இடம் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களின் உதவியோடு தான் அவர் இருக்கின்றார். அந்த அமைச்சர் ஒருவேளை இருப்பதற்கும் வாய்ப்பிருப்பதாக சிலர் கூறுகின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்படியான சென்று கொண்டிருக்கின்ற போது இந்த தேடப்படுகின்ற குற்றவாளியாக இருக்கக்கூடியவர் தேசபந்து தென்னக்கோன். அப்படியாயின் இலங்கையில் அவர் இல்லையா? அல்ல இலங்கையிலிருந்து வெளியேறிவிட்டாரா? தேசபந்து தென்னக்கோனை போலீசார் தேடுகிறேன் என்று கூறி பொதுமக்களின் உதவியை நாடிய போதே அந்த விசாரணை முடிவுக்கு வந்துவிட்டதா? இலங்கையை பொறுத்தவரையில் சாரா புலோஸ்னி அவர்களை தேடினார்கள், அவர் கிடைக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் இறந்ததென்றார்கள். செவ்வந்தியை தேடினார்கள், பொதுமக்களின் உதவியை நாடினார்கள், ஒன்று தசம் இரண்டு மில்லியன் சன்மானம் அறிவித்தார்கள், அவர் கிடைக்கவில்லை. இப்போது தேசபந்து தென்னக்கோனை தேடுகிறார்கள், அவர் கிடைக்கவில்லை. இதன் பின்னர் சன்மானம் அறிவிக்கப்படும், அதுவும் அப்படியே கிடப்பில் போடப்பட்டுவிடும். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்ற போது இப்போது ஊழலை ஒழிப்போம் அல்லது ஊழலுக்கு எதிரான ஆட்சி என்று முழக்கத்தோடு வந்த தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி என்பது வெறும் காகிதத்திலும் வார்த்தைகளிலும் மட்டுமா இருக்கின்றது. ஒரு பாது முப்படைகளின் தலைவராக இருக்கக்கூடிய ஜனாதிபதியில் இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்தி கூட ஒரு கைதினை மேற்கொள்ள முடியாத ஒரு நிலையில் இந்த அரசு இருக்கின்றது என்றால் இந்த அரசால் ஒட்டுமொத்தத்தில் எந்த ஒரு ஊழல்வாதிகளையோ அல்லது எந்த ஒரு குற்றச்சாட்டுகளில் தொடர்புடையவர்களையுமோ தண்டிக்க முடியாது என்பதற்கு மிக ஆதாரபூர்வமான உண்மைகள் இப்போது வெளிப்பட்டு நிற்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் தேசபந்து தென்னக்கோன் கைது என்பது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்றே எல்லோரும் கூறுகின்றார்கள். காரணம், நேற்றைய தினம் மாலை வரை அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. அந்த நம்பிக்கையும் இப்போது இழக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. நீதிமன்ற நீதிமன்றத்தின் கட்டளையை கூட அவர் பின்பற்றவில்லை. ஒரு முன்னாள் போலீஸ் மாதிபர் என்ன இடம்பெறப் போகின்றது பொறுத்திருந்து பார்ப்போம். தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட போகின்றாரா அல்லது இந்த வாரம் இப்போது மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மேர்வின் சில்வா தொடர்பில் அந்த செய்தி இந்த ஒரு வார காலத்திலும் தேசபந்து தென்னக்கோனின் செய்தியை மறைத்து விடுமா? இலங்கை அரசியலையோ இலங்கை அரசியலில் இடம்பெறுகின்ற விடயங்களையோ பொறுத்தவரையில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு செய்தி முன்னிலை பெறுகின்ற போது முன்னர் பேசப்பட்ட மிக பிரதானமான செய்தி அவை செயலிழந்ததாகவே மாறுகின்றது. இப்போது இலங்கை அரசு இந்த விவகாரங்களில் ஆத்மார்த்தமாக செயற்படுகின்றதா இல்லையா என்பதை இன்னும் பொறுத்திருந்து ஒரு ஒரு வார காலம் அல்லது இன்னும் ஒரு ஓரிரு வார காலங்களில் திட்ட தெளிவான முடிவுகளை பொதுமக்களாகிய நீங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெற்றிரு இடம்பெறுவதற்கான அறிவிப்புகள் வெளியாகி வேட்புமனுக்கள் கோரப்பட்டிருக்கின்றன. இனி கைதுகள் இடம்பெறலாம். கைதுகளின் பின்னணியில் தேர்தல் வெற்றியை இன்னும் ஒரு கட்டத்துக்கு தேசிய மக்கள் சக்தி நகர்த்தி செல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்படுவாரா அல்லது இந்த காணொலி பதிவேற்ற செய்யப்படும் வரை தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவும் இல்லை, போலீசாரால் கைது செய்யப்படவும் இல்லை. என்ன அடுத்து இடம்பெறப் போகின்றது, இந்த சந்திக்கப்பட்ட பின்னணிகளினுடைய காரணி என்ன என்பதை தொடர்பில் அடுத்து வருகின்ற தொடர்களில் அல்லது அடுத்த உரையாடல்களில் நாங்கள் பேசிக்கொள்வோம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இன்றைய இந்த தகவல்களோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.